Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சத்தான laddu recipe தாங்க பார்க்க போகிறோம். நெய், சர்க்கரை எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு லட்டு. டயட்லாம் பண்ணுறீங்க, ஜிம்க்கு போகிறீங்கன்னா அவங்க இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனும் கடாயும் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு தாங்க சேர்க்கணும், கருப்பு எல்லாம் சேர்க்கக்கூடாது. இதை வந்து பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கணுங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் வறுக்க வறுக்க நல்லா பட்டு பட்டுன்னு சவுண்டு வருங்க, அது பொரியும். இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு பொரியும் போது இதை வந்து அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் சேர்த்துக்கோங்க. தமிழில் வந்து ஆளி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளாக்ஸ் சீட்னாலே உங்களுக்கும் தெரியும். 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வறுத்தாலே போதும். இந்த ஃப்ளாக்ஸ் சீட் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வறுக்க வறுக்க இதுவும் பட்டு பட்டுன்னு சவுண்டு வருங்க. அந்த சமயத்தில் இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதையை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிஸ்தா, நறுக்குன பிஸ்தா, 2 டேபிள் ஸ்பூன் சூரியகாந்தி விதையை சேர்த்துக்கோங்க. பூசணி விதை, சூரியகாந்தி விதைலாம் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது கூட அரைக்கப் அளவுக்கு பாதாம் சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன், நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் மிதமான சூட்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பூசணி விதை, சூரியகாந்தி விதைலாம் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. நார்மலாகவே நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை லைட்டாக ஓரமாக வச்சுட்டேன். இதில் நாம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஷியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஷியா சீட்ஸ் வந்து இப்படி தாங்க இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். இது இல்லை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஆனால் இது வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்குங்க இந்த ஷியா சீட்ஸில். கண்டிப்பாக இதை வாங்கி செய்யுங்க. விலையும் கம்மி தான் இது. இது அமேசான்லலாம் நமக்கு கிடைக்கும், நார்மல் க்ராசரி ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இந்த சாமான்கள்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளு சேர்த்துக்கோங்க, ஃப்ளாக்ஸ் சீடு, அதுக்கப்புறம் வேர்க்கடலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லைங்க, ஓரளவுக்கு இந்த மாதிரி பவுடராக இருக்கணும். பாருங்கள், ஃபைன் பவுடராகவும் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்பவும் அரைச்சிடாதீங்க. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க.
அடுத்து நாம் இனிப்புக்கு இதில் வந்து பெரிச்ச பழம் தாங்க சேர்க்க போகிறோம். 300 கிராம் அளவுக்கு கொட்டை இல்லாத பெரிச்சம்பழமை சேர்த்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. 300 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டேன். இதையும் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு 2 சுற்று சுற்றுங்க போதும் பல்ஸ் மோடில். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு கையால் பிசைய வரும். நம்ம சக்கரெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. இந்த மாதிரி நம்ம பேரிச்சம்பழம் சேர்க்கும் போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பேரிச்சம்பழமை அந்த பொடியோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருண்டைகள் பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கையாலேயே பிசைஞ்சிக்கணுங்க. இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லாதவங்க அரைக்கும் போதே 2 ஏலக்காவை சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ நாம் வறுத்து வச்சுருந்த எல்லாம் பாதாம், பூசணி விதை இதெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நாம் இதில் சர்க்கரை, வெல்லம் எதுவுமே சேர்க்கலைங்க. இது எல்லா சாமான்களும் பார்த்திங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் அதிகமாக இருக்கிற ஒன்று. நீங்கள் வெயிட் லாஸ்லாம் பண்ணணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இதை டயட்டில் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இப்போ எந்த சைஸில் உங்களுக்கு லட்டு வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கோங்க. இந்த லட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2 வாரம்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. ஃப்ரீஸ் பண்ணி ஒரு மாதம் கூட சாப்பிட்லாங்க. இதே மாதிரி எல்லா லட்டுவையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு இது. நீங்கள் ஒரு லட்டு சாப்பிட்டிங்கன்னா வயிறு உங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கூட உங்களுக்கு தேவைப்படாது. இதே அளவுகளோடு செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.